Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் சொன்னது அத்தனையும் பொய்யா குழந்தையே? என்னால் நம்ப முடியவில்லை. என் குழந்தை என்னிடம் பொய் சொல்லி இருக்கின்றாயா என்று நினைக்கும்போது என் மனம் வலிக்கிறது. நீ என்னிடம் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை என்று உன் சாயப்பா இது நாள் வரை நம்பியிருந்தேன். யாருக்கும் எந்த துரோகமும் நான் செய்ததில்லை சாயப்பா என்று என்னிடம் பலமுறை நீ கூறியிருக்கிறாய். நானும் என் குழந்தை யாருக்கும் எதுவும் எந்த துரோகமும் செய்யாது எதுவும் என்று முழு நம்பிக்கையோடு இருந்தேன். ஆனால் நான் நினைத்தது நம்பியது எல்லாம் பொய்யாக்கி போய்விட்டதே குழந்தையே. நீ இப்படி செய்தாய் என்று ஒரு முறையாவது என்னிடம் சொல்லி இருக்கலாம். எதற்காக என்னிடம் நீ மறைத்தாய்? உன் சாயப்பாவிடம் மறைக்க வேண்டும் என்று ஏன் உனக்கு தோன்றியது? எந்த விஷயமாக இருந்தாலும் என்னிடம் சொல், உனக்கு நான் செய்து தருகிறேன் என்று நான் உன்னுடன் இருக்கும்போது என்னிடம் எதற்காக மறைத்து இந்த துரோகத்தை செய்து வந்தாய்? நீ செய்த துரோகத்தை நினைத்து இன்று வரை அந்த மனம் துடித்து கொண்டிருக்கின்றது. அந்த மனதில் இன்னும் நீதான் வாழ்ந்து வருகிறாய். யார் யாரோ சொன்னார்கள் என்று யார் யாரோ சந்தோஷத்திற்காக உன் சந்தோஷத்தை மறைத்து கொண்டு யாரோ கொடுத்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு அதிலும் தோல்வியுற்று இன்று தனிமரமாக நிற்கின்றாயே. உனக்காக இருந்த உறவை நீ ஏற்று இருந்தால் இன்று நிம்மதியாக வாழ்ந்திருப்பாய். உனக்காக இன்னும் அந்த உறவு தனியாக தவித்துத்தானே இருக்கின்றது. உன்னை நினைத்து கொண்டு தான் இருக்கின்றது. உன்னையே உலகம் என்று நினைத்து கதறி அழுது கொண்டிருக்கின்றது. அனுதினமும் உன்னை நினைத்து ஏங்கிக் கொண்டிருந்த அந்த உறவை பார்த்த பிறகுதான் நீ இப்படி செய்து வந்தது எனக்கு தெரியும். யார் யாருக்கோ உன் வாழ்க்கையை மறந்து அவர்கள் கொடுத்த வாழ்வை ஏற்று இன்று தனிமரமாக நிற்கும் உனக்காக யாராவது எதையாவது இழக்க தயாராக இருக்கின்றார்களா சொல். அப்போது உன்னுடைய இந்த இழப்பை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். இங்கு யாருக்காகவும் யாரும் எதையும் இழக்க தயாராக இல்லை போது நீ மட்டும் உன் வாழ்க்கையை ஏன் இழக்க வேண்டும்? போனதெல்லாம் போகட்டும். உனக்காக காத்திருக்கும் உன் அன்பு உன்னை தேடி வரச் செய்கின்றேன். அந்த உறவை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை உனக்கு மட்டும் உனக்காக வாழ். இதுதான் உன் வாழ்க்கை. இதைதான் இப்படித்தான் நீ வாழ வேண்டும் என்று நீ வாழ கற்றுக்கொள். அந்த வாழ்க்கை முழுவதும் உன்னுடையதாக இருக்கும். எப்போதும் இதை தவிர விட்டுவிட்டு உன் வாழ்க்கை இல்லை என்று இருக்கும் வாழ்நாளையும் இழந்து தவிக்காதே. உன் சாயப்பா சொல்வதை கேட்டு மறைத்து வைத்த அந்த காதலையே ஏற்றுக்கொண்டு உன் வாழ்வை மீண்டும் தொடர். இதில் எந்த தோல்வியும் உனக்கு வராமல் நான் பாதுகாக்கின்றேன். எல்லாவற்றிலும் இருந்து உன்னை நான் பாதுகாத்து உன்னை வழிநடத்தி செல்கின்றேன். சற்று பொறுமையாக இரு, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.